ஆயிடுச்சு. ஸோ இங்கே லோகோலாம் வருது பார்த்தீங்களா? இந்த பவர் பட்டன் இருக்குன்னு இதை அழுத்துனா போதுங்க. இது இந்த வெளிச்சம் பகல் டைம்ல எடுத்துட்டு இருக்கிற எவ்வளோ பவராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே பார்த்தா கண்ணு கூசுது. இது வந்துட்டு நார்மல் லைட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவர் போடுறாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பைக் டயரில் ஃபுல்லாக காற்று பிடிங்கி விட்டுறலாம். ஆனால் காருக்கு காற்று போடுறது தாங்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. Hey guys, welcome to mister Viswa car care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதாவது நான் இந்த அகோரா அப்படின்ற ஒரு பிராண்ட்ல இருந்து portable type of the air pump வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த ஏர் பம்பினுடைய விலையை பற்றி பார்க்க போகிறோம். இது எதுக்கு நமக்கு உதவுது, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது இன்னும் வந்துட்டு இந்த ஏர் பம்பை வச்சு ஒரு மினி வந்துட்டு பவர் பேங்க் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம எல்லாமே பண்ண முடியும். டார்ச் லைட் இருக்கா, எமர்ஜென்சிக்கு டார்ச் லைட் இருக்கு, SOS light இருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். நான் அதில் SOS light இருக்கு. இந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. உங்களுக்கு மொபைல் சார்ஜ் இல்லைன்னா எமர்ஜென்சிக்கு ஒரு சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்துட்டு நீங்க வந்து ஒரு ஃபுட்பால்க்கு tyre, bike tyre, car tyre, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க ஏர் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய இருக்கு இதில் பத்தி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த இடத்துல ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வரலாங்க. அதாவது என் கார் டயர் பக்காவா இருக்குதுங்க, நான் காட்டுக்குள்ள போக மாட்டேன், எனக்கு எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இது எதுக்கு நெசசரியா? பஞ்சர் கடையில் விட்டாமா அவங்க யாரை பிடிச்சிட்டு அவங்க ஃபுல்லா வந்துட்டு எனக்கு காத்தடிச்சு கொடுத்துட போறாங்க பஞ்சர் ஓட்டிட்டு, இது எதுக்குங்க எனக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். கார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துக்குமே எடுத்துட்டு போவோம். ஸோ கண்டிப்பா அதுல ரோடு வந்துட்டு இந்த ரோடு நல்லா அப்படியே வந்து சுத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளால எதுவுமே பார்க்க முடியாது. தோராயமா நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை ஒரு ஸ்க்ரூ உங்களுக்கு வந்து ஒரு மல்லாந்து கிடக்குது அப்படின்ற ரோட்ல கிடக்குது அப்படின்ற பட்சத்துல, ஸோ அது குத்தி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஒரு லாங் டிரைவ் போயிட்டு இருக்கிறோம் ஒரு காட்டுக்குள்ள. நான் வந்துட்டு தஞ்சாவூர் ராமேஸ்வரம் போகக்குள்ள வந்துட்டு எனக்கு என்னாச்சுன்னா அங்க வந்துட்டு ஃபுல்லா தஞ்சாவூர் டூ வந்துட்டு ராமேஸ்வரம் ஒரு லைன் வருது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு 50 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 50 கிலோமீட்டர் வரைக்கும் அதுல எங்கேயுமே கடை கிடையாது, பொட்டல் காடு தான் இருக்குது. ஃபுல்லா வறண்ட பாலைவனம் மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இடத்துல ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம வாய் வச்சு அதில் ஊத முடியும். Jokes apart, sorry. Okay, அந்த மாதிரி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சிலர் நான் இதை வாங்க கொள்றேன் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, அப்போ நான் அவங்களுக்கு தான் சொல்றேன். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த மாதிரி யோசனை அப்படின்றது வராது. நான் சொல்றேன், நான் வாங்கல ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, ஏன்பா காசு இருக்குன்னு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு. ஆனா இதை வாங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் தெரியுது, என் பைக் டயர்ல காத்து நேற்று இறங்கி போச்சு, என்னன்னு தெரியல. அதை நான் ஏர் பிடிச்சிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பைக் இருக்கு, அந்த பைக்ல வந்து சுத்தமா காத்தே இல்லை. அதை வந்து பெட்ரோல் பங்க் எப்படா எடுத்துட்டு போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டா அதுல காத்து பிடிச்சிக்கிட்டேன். அப்புறமேட்டுக்கு ஸ்டெப்னி டயர்ல காத்து கம்மியா இருந்துச்சு, அதை நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ மெயின் டயர்ல எல்லாத்துலயுமே காத்து கரெக்டா 30, 33, 30, 36 இந்த மாதிரி வந்து கரெக்டா நான் வச்சுட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. திடீர்னு கரண்ட் போச்சு முந்தானத்து நைட்டு. அப்போ என்ன பண்ணேன்னா ஃபுல்லா இதை தான் சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன். லைட்டுக்கு இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஒரு பவர் பேங்க் மாதிரியே வந்துட்டு யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. வெள்ளை கலர் லைட் இருக்கு, ரெட் கலர் லைட் இருக்கு, அதாவது SOS light இருக்குங்க, அதாவது செக்யூரிட்டி அலர்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி லைட்டும் இருக்குது. உங்களுக்கு நார்மலா வண்டி வந்துட்டு ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கான லைட்டும் வந்துட்டு இதுல இருக்கு. நார்மலா பிளிங்க் ஆகுறது, எமர்ஜென்சி பிளிங்க் ஆகுறது, இந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் நார்மலா உங்க ஏதாவது வண்டியில இருட்டுல பொருள் தேடுறீங்கன்னா அதுக்கான லைட்டும் வந்துட்டு இருக்கு. ஒயிட் கலர் லைட் பாருங்க. இதை விட ஒரு வேற என்ன தேவை? இதோட விலை பாத்தீங்கன்னா 4000 சில்லறை. டென்ஷன் ஆகாதீங்க, 4000 சில்லறை இல்லை. ஆனா அதை விட வந்துட்டு நான் 50% மேல கம்மியாக தான் நான் வாங்க. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம என்ன இந்த வீடியோல எல்லாம் பார்க்க போறோம்னா, இதை நம்ம வந்து காருக்கு ஏர் பிடிக்கிறதையும் பார்க்க போறோம், அதுக்கப்புறம் பைக்குக்கு ஏர் பிடிக்கிறதையும் பார்க்க போறோம். ஃபுல்லா வந்துட்டு பைக்கோட காத்தை புடுங்கி விட்டுட்டு அதுக்கு ஏர் பிடிக்க போறோம், அதையும் வந்துட்டு பார்க்க போறோம். அதுக்கடுத்து இந்த SOS light எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஒவ்வொரு லைட்டோட வெளிச்சம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க போறோம். அப்புறம் பவர் பேங்க் எந்த அளவுக்கு ஃபாஸ்டா வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் பார்க்க போறோம். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் லாஸ்டா இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்துட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். என்னுடைய வந்துட்டு இங்க பாருங்க, இதுல போட்டிருக்காங்க. இப்போ நீங்க சைட்ல இதை பார்த்துக்கோங்க. ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏர் ஃப்ளோவர், அதாவது ஏர் பம்ப் இருக்கு, ஏர் சிலிண்டர் இருக்கு. ப்ரெஷர் ரேஞ்சை நீங்க உங்களால பார்த்துக்க முடியும். 150 வரைக்கும் உங்களால ப்ரெஷர் இதில் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். 03ல இருந்து வந்துட்டு ப்ரெஷர் யூனிட் வந்துட்டு bar, PSI, KPA, KG, CM2 இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் இருக்கு. ஆக்சுவலி இது என்ன சொல்றாங்கன்னா, இது அதாவது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி போல, பைக் டயருக்கு, கார் டயருக்கு, அப்புறம் வந்துட்டு ஃபுட்பாலுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு மாதிரி போல அதை வந்து சொல்லியிருக்காங்க. இன் பாக்ஸ், அதாவது இந்த மெயின் பாக்ஸ் ஒன்று 3 in 1 வேலை செய்யும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இதனுடைய லோகோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த லோகோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் டிஸ்பிளே அப்படின்றது பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சார்ஜ் லோகோ காமிக்கும், அப்புறம் பர்சன்டேஜ் லோகோ, இதெல்லாம் நம்ம எப்படி பார்ப்போம், அதுல தான் பார்ப்போம். அதுல வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் car tyre, bike tyre, cycle tyre, football tyre, இது சாரி ஃபுட்பால் டயருன்ட்டு ஃபுட்பால், இதுல வந்து நம்ம ஏர் பிடிச்சிக்கலாம். ஆக்சுவலி இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி அப்படின்றது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. அடுத்தது இதனுடைய வந்துட்டு மற்றபடி இதனுடைய இந்த டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஊர் டீட்டெயில் எல்லாம் நம்ம ஊர் தான். ஸோ ஊர் டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க. இது மேனுஃபேக்சரிங் மந்த்து, அதாவது இயர் என்னன்னா ஏப்ரல் 2025 தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு 4499 ரூபா இதனுடைய MRP price, including all tax அதெல்லாமே வருது. ஓகே, இதனுடைய மாடல் ஐட்டம் நம்பர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. Agaro Galaxy portable tyre pump air pump அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஓகேங்க. அடுத்தது இதில் அட்ரஸ் கிட்ரஸ் எல்லாம் இருக்குது. அது எதுவும் நமக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வேற எதுவும் இதில் பெருசாக இவங்க கொடுக்கல, மற்றபடி வந்துட்டு இதுதான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பேக்கிங் கொஞ்சம் மொக்கையாக தாங்க வந்துச்சு. இந்த டப்பா அப்படியே வந்துட்டு கொடுத்தாங்க. இது அப்படியே டேப்பு கூட அடிக்கல, அப்படியே தான் கொடுத்தாங்க. இதுதான் அந்த அகரோ ஏர் பம்ப். அது இதுல ஒரு பைப் மாதிரி வரும், ஒயர் மாதிரி வரும், அதை அங்கே வச்சிருக்கேன்.
இதில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இதில் என்னென்ன இருக்கும்னா, இதில் முழுக்க முழுக்க வந்துட்டு உங்களுக்கு இது வந்து ஃபுட்பாலுக்கு வந்து ஏர் பிடிக்கிறது, ஃபுட்பால் டயர் பிடிக்கிறது. இது உங்களுக்கு வந்து சைக்கிள் டயரு, இது சைக்கிள் டயரு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுட்பால் ஒரு விதமான வந்துட்டு அது பேர் ஏதோ சொன்னாங்க, பட் எனக்கு தெரியல. அப்புறம் இது வந்துட்டு இதுவும் சைக்கிளுக்கு தான். அந்த சைக்கிள் நாப்ளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா மவுத்து, அது மாதிரி இருக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சரி இருங்க, கவரில் போட்டுக்கிறேன். ஏன்னா இது அப்படியே விட்டுட்டோம்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இது போய் நம்ம ஸ்பேர் எங்கேயும் போய் தேடிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால ஒரு இது எடுக்கிறீங்க, யூஸ் பண்ணீங்கன்னா அதனுடைய ரப்பர்லாம் இந்த சின்ன சின்ன பாருங்க ரப்பர், இதெல்லாம் சின்ன ஓரிங் மாதிரி இருக்கு. இதெல்லாம் அதிலே போட்டு லாக் பண்ணி இந்த டப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த டப்பாவில் வச்சிருங்க. அப்புறம் இதில் வந்துட்டு இவங்களுடைய அகரோட கார்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் யூசர் மெனு இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் யூசேஜ்லாம் ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம அதிகமாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த லோகோவே அதில் வந்து போட்டுட்டாங்க. யூசேஜ்லாம் வந்துட்டு சிம்பிள் தான். அப்புறம் ஒரு டேட்டா கேபிள் சி டைப் வந்து கொடுத்துருக்குறாங்க. டேட்டா கேபிளில் சார்ஜிங் கேபிள் சி டைப் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஓகே, குவாலிட்டியாக தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ஒரு பம்ப் ஒன்று வரும், அந்த பம்பு வச்சு தான் நம்ம வந்து அடிக்கணும். அது நான் காரில் ஏர் பிடிக்கக்குள்ள உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பவுச் ஒன்று கொடுத்துட்றாங்க. பவுச் நல்லா இருக்கு, ஆனால் அந்த பவுச்சில் அதிகமாக மண்ணு பட்டதுன்னா அப்படியே தெரியும். ஸோ இப்போ அந்த பவுச்சை வெளியில் எடுத்துடலாம். பவுச்சிலேருந்து ப்ராடக்ட்டை இங்கே பாருங்க, ப்ராடக்ட்டு சூப்பராக இருக்குது பார்க்க. அதாவது இதுதான் டிஸ்பிளேங்க, இதனுடைய டிஸ்பிளே இதுதான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு லைட்டுக்கான வந்துட்டு லோகோ கொடுத்துருக்காங்க. நம்ம இதனுடைய பர்சன்டேஜ் அப் டவுன் பண்ணிக்கலாம், அப்புறம் பவர் ஆன் பண்ணிக்கலாம், அப்புறம் என்ன மோடுன்றதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே இதுதான். ஓகே, அடுத்தது பின்னாடி சைடு இவங்க அதனுடைய வேல்யூலாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, அது வேற வெளிச்சமாக இருக்குது இங்கே. இப்போ தெரியும் இதனுடைய வேல்யூலாம் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலி இது என்னன்னா வோல்டேஜ் 7.4 வோல்டேஜ், பவர் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 50 வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்தது இதில் இவங்களுடைய கம்பெனி பிராண்ட் எங்கே மேக் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே போட்டிருக்காங்க. கொல்கத்தாவில் தான் அதை மேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்தது முக்கியமான இடம் எதுன்றது இதுதான். இங்கே பாருங்க, அடிக்கடி சிரிச்சுட்டே இருக்கிறேன் நான். ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு ஏர் பம்ப். ஸோ இதன் வழியாக தான் நமக்கு வந்துட்டு காற்று அப்படின்றது வரும். இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டிட்டு அதை செக் பண்ணுறேன் எப்படி காற்று புஷ்ஷுன்னு வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு எமர்ஜென்சி லைட். இது எஸ்ஓஎஸ்ஆகவும் வேலை செய்யும், நார்மல் லைட்டாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலாக அந்த ரோட்டில் வண்டி நின்றுச்சுன்னா அதுக்கு ஒரு எமர்ஜென்சி லைட்டாக வேலை செய்யும். ஸோ இதில் நம்ம சி டைப் சார்ஜர் வந்துட்டு இன்செர்ட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சார்ஜ் உள்ளே ஏற்றிக்கலாம். இது பவர் பேங்க் மோடு. இந்த பவர் பேங்க் மோடில் நீங்கள் சார்ஜ் வந்துட்டு அவுட் எடுத்துக்கலாம். அதாவது பவர் பேங்கை ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பட்டனை அழுத்தி பிடிச்சாலே நமக்கு வந்து அது ஆன் ஆகிடும்.
சும்மா கொஞ்ச நேரம் தான், அவ்வளோதான். இப்போ சார்ஜ் எப்படி நிற்குன்னு தெரிஞ்சுன்னா, சார்ஜ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஆன் ஆயிடுச்சு. ஸோ இங்கே லோகோலாம் வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஜீரோவில் காமிச்சிட்டு இருக்குது. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே காருக்கான லோகோ வந்து வந்திருக்குது. இந்த PS6 அப்படின்றது. ஸோ PS6 அப்படின்றது வந்திருக்கு பாருங்க. PSI அப்படின்றது வந்திருக்கு. அப்புறம் சார்ஜ் லோகோ வந்திருக்கு. அடுத்தது நம்ம இது அழுத்த அழுத்த மாறும். இது சைடில் இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் கீழே இறங்குது பாருங்க. அதில் சைடில் கீழே இறங்குது பாருங்க. 24 பைக்கு இதெல்லாமே மாறுது பார்த்தீங்களா? இதெல்லாம் மாறுது. ஓகே, இது மாறி நமக்கு இப்போ வந்து ஏர் பிடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணோம், காரை இங்கே வந்துட்டு செட் பண்ணிட்டு 36 அப்படின்றது காரில் வந்துருச்சு. செட் பண்ண உடனே இந்த பவர் பட்டன் இருக்குன்னு இதை அழுத்துனா போதுங்க. மறுபடியும் இதை அழுத்துனா அதுவே வந்துட்டு ஆஃப் ஆகிடும், அவ்வளவுதான். சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோங்களா? அடுத்தது வந்துட்டு சார்ஜிங் லோகோ இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதாவது லைட்டு, எமர்ஜென்சி லைட் அழுத்தி பார்க்கலாம். லைட் எரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் இதனுடைய வெளிச்சம் அப்படின்றது. உங்களுக்கு நார்மலாக நீங்கள் மொபைல் லைட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை விட வந்துட்டு பயங்கரமாக வெளிச்சம் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து அழுத்திருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. நான் இருட்டில் வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு SOS light அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக காட்டுறது. ஸோ அடுத்தது இந்த லைட்டு, அதாவது நம்ம வண்டி ஏதோ வந்துட்டு ஃபால்ட் ஆயிடுச்சு, அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான். ஸோ இங்கே எனக்கு ஃபேஸ்லேயே கூட உங்களுக்கு தெரியும் பாருங்க. இது இந்த வெளிச்சம் பகல் டைம்ல எடுத்துட்டு இருக்கிற எவ்வளோ பவராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே பார்த்தா கண்ணு கூசுது. இது வந்துட்டு நார்மல் லைட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவர் போடுறாருங்க. இது வந்து ஆஃப் ஆகிடு இப்போ லாஸ்ட்டாக. ஸோ இப்போ வந்து ஒயிட்டு போடலாம். ஸோ இந்த பகல்லையே உங்களுக்கு இவ்வளோ வெளிச்சம் அப்படின்றது வருது பாருங்க. பின்னாடி ஷேடோலாம் மாறுதுங்களா? மாறுமே. ஓகே. இப்போ அடுத்தது வந்துட்டு இதை SOS light, அதாவது எமர்ஜென்சிக்காக இதை போகிறோம். ஐயோ யாராவது கொடுக்கும், எனக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றதுக்காக எவ்வளோ வேகமாக எரியுது பார்த்தீங்களா? ஸோ அடுத்தது ஆஃப் பண்ணு. அடுத்தது இது வந்து பார்க்கிங், அதாவது நான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது வண்டியை ஓரம் கட்டியிருக்கேன் அப்படின்னு. சரி, போதும், இந்த டெஸ்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே வந்துட்டு ஆஃப் ஆகிடும், அவ்வளோதான், பவர் ஆஃப் ஆகிடும். சார்ஜ் சூப்பராக நிற்கிதுங்க, சார்ஜில் எந்த குறைபாடும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் 4400 mAh அப்படின்றது இருக்குது. ஸோ என்ன 10,000 கொடுத்துருக்கலாம் இவ்வளோ பெருசுக்கு, அது கொடுக்கல.
அதனால் 4400 சில்லற அப்படின்றது வந்துட்டு வருது இதில். சரி, ஓகே, அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம காரில் ஏர் பிடிக்க போகிறோம். பைக்கில் காற்றை குறைச்சி விட்டுட்டு நம்ம ஏர் பிடிக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம லைவாக போய் பண்ணலாம். போலாங்களாங்க? சரி, நான் இங்கே பத்திரமா வச்சிட்டேன். இப்போ நான் போய் ட்ரெஸ் இது பண்ணிக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு நான் நேராக வந்துட்டு அங்கே போயிடுறேன், காருக்கிட்ட போயிடுறேன். சரி வாங்க, காருக்கிட்ட போகலாம். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பைக் டயரில் நம்ம காற்று பிடிக்கலாம். பைக் டயரில் காற்று பிடிக்கிறதும் ஈஸி தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பைக் டயரில் ஃபுல்லாக காற்று பிடிங்கி விட்டுறலாம். இது வந்துட்டு ஜீரோவில் இருந்தாலும் காற்று ஏறும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் ஆன் பண்ணிக்கிட்டோம், செட் பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி வீட்டில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். பைக்கில் தான் வச்சுருக்குறோம். இப்போ இதில் எவ்வளோ கொடுக்கலான்னா 30 கொடுக்கலாம். ஸோ இப்போ பவர் ஆன் பண்ணிடலாம். அவ்வளோதான். 30 வந்த உடனே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கழட்டி எடுத்துருவோம். ஆனால் எனக்கு மவுத்தில் நல்லாவே லீக் ஆகுதுங்க, இது என்னன்னு தெரில. இது எப்போவுமே மவுத்தில் தான் உங்களுக்கு டியூப்லெஸ்ஸில் காற்று போகும். இதை மட்டும் நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம பைக் பண்ணிட்டோம். அடுத்தது காருக்கு போகலாம். ஓகே, காருக்கு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இதை நல்லா உள்ளே இழுத்து விட்டுருவோம், அப்பதான் தெரியும். ஓகே, இப்படி நம்ம கழட்டிக்கிட்டு, ஆனால் காருக்கு காற்று போடுறது தாங்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் வந்துட்டு கரெக்டாக தான் இருக்குது எனக்கு காற்று. 30, நம்ம எதுக்கும் வந்துட்டு 32 வைப்போம், 33 வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு 33 செட் பண்ணிட்டேன். 33 இருக்கும். உள்ளே இருக்கிற காற்று 31.5. இப்போ நம்ம வந்துட்டு ஆன் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். எவ்வளோ 0 செகண்டில் அது ஆன் ஆஃப் ஆச்சு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நீங்கள் பவர் பட்டன் அழுத்தினாலும் 30ல் தான் இருக்குன்னா அது ஆன் ஆகாது. எப்போவுமே இதில் தண்ணி வச்சோ அல்லது தண்ணி வச்சு செக் பண்ணுங்க, அதான் நல்லது. நுர வச்சு செக் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, நம்ம 4 வேலுக்குமே ஏர் பிடிச்சிட்டோம். ஸோ இதனுடைய சுருக்கத்தை பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லைட்டுக்கு, இது வந்துட்டு நம்ம அப் டவுன் பண்ணுறதுக்கு, அப்புக்கு டவுனுக்கு. ஸோ பவர் பட்டன் ஆன் பண்ணால் ஆன் ஆகும். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பட்டனும் ஏர் பிடிக்கிறதுக்கு. இது வந்துட்டு மெனு சேஞ்ச் பண்ணுற பட்டனுங்க. ஸோ இங்கே உங்களுக்கு இங்கே பாருங்கள், மாறும் பாருங்கள். இங்கே கீழே இப்போ வந்துட்டு பைக் மாறிடுச்சு, அடுத்து ஃபுட்பால் மாறிடுச்சு, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாகவே இது கொடுத்துருப்பாங்க. அப்புறம் டிஃபால்ட்டாக நீங்களே கூட வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், car, cycle, bike, football. So இந்த மாதிரி நீங்கள் அதை மெனு சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதுதான் இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் 2000 ரூபாய்க்கு இதை வாங்கினேங்க. இந்த பிராண்டை, அதாவது வந்து 50% மேலே ஆஃபரில் தான் வாங்கினேன். இதை வாங்குறதுக்கான லிங்கை கீழே கொடுத்துருக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பைக்குக்கு, காருக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பயனுள்ள கார் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.